NLC வந்திருக்க அப்ரண்டிஸ் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நெய்வேலி நிலக்கரி கழகத்திலிருந்து மொத்தமாக 239 அப்ரண்டிஸ் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதில் ரெண்டு வகையான பிரிவில் இண்டஸ்ட்ரியல் ட்ரெயினி அறிவிக்கப்பட்டிருக்கு. Technician SME and O&M பிரிவில் 100 காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு வருட அப்ரண்டிஸ் பயிற்சி அல்ல, 3 வருடம் இந்த அப்ரண்டிஸ் பயிற்சியானது வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதில் முதல் வருடத்திற்கு 18,000, இரண்டாயிரம் வருடத்திற்கு 20,000, மூன்றாம் வருடத்திற்கு 22,000 வழங்கப்படும். இதே போன்று mines and mines support service பிரிவில் 139 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 14, 16 மற்றும் 18,000 3 வருடங்களுக்கு வழங்கப்படும். வயது வரம்பு 37 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கு. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் nlc.india.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும்.